வன்னியர் விடுதலை இயக்கத்தின் நிறுவன தலைவர், வன்னியர்களின் பாதுகாவலர் திரு MRP Umapathi Nayakkar அவர்கள் சக்சஸ் டிவிக்கு சிறப்பு பேட்டி அளித்துள்ளார்.
சார் வணக்கம் சார்.
உங்களுக்கும் Success TV நேயர்களுக்கும் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், இப்போ வந்து பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் பத்தி எல்லாம் பரபரப்பா பேசுறாங்க. வன்னியர் விடுதலை இயக்கம் யாருக்கு ஆதரவு கொடுக்க போகுது?
அதாவது விக்கிரவாண்டி தொகுதி மட்டும் அல்ல, தமிழ்நாட்டில் உள்ள 234 தொகுதியிலும் வன்னியர் விடுதலை இயக்கத்தின் ஆதரவு வன்னியர்களுக்கு தான். இப்ப இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில பாத்தீங்கன்னா நிக்கிற எல்லா கேண்டிடேட்டும் வன்னியர்களா இருக்காங்க. அப்ப வந்து நாங்க வந்து இவருக்கு அவருக்கு அவருக்குன்னு யாருக்குமே ஆதரவு கொடுக்க விரும்பல. ஏன்னா எல்லாமே வன்னியர்கள் தான், எல்லாமே என் சொந்தங்கள் தான். இதனால இந்த மாதிரி வன்னியர்கள் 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 இப்படி இருக்க தொகுதியில நாங்க அந்த தொகுதியில மட்டும் வன்னியர்களுக்கு ஆதரவு அளிக்காமல் மற்ற தொகுதியில் ஒரு தனிப்பட்ட கட்சியிலோ தனிப்பட்ட அதாவது பொது வேட்பாளராக யாரோ ஒருவர் மட்டும் வன்னியராக இருந்தால் அந்த தொகுதியில் வன்னியர் விடுதலை இயக்கம் அந்த வன்னியருக்கு ஆதரவு அளிக்கும்.
வன்னியர் விடுதலை இயக்கத்தின் நிறுவன தலைவர், வன்னியர்களின் பாதுகாவலர் திரு MRP Umapathi Nayakkar அவர்கள் துணையுடன் வன்னியர் விடுதலை இயக்கத்தின் புதிதாக பதவியேற்றிருக்கும் தாம்பரம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் திரு எம் சரவணன் சத்திரியன் அவர்களுக்கு சக்சஸ் டிவியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மேலும் வன்னியர் விடுதலை இயக்கம் கட்சி பேதம் இன்றி இப்ப பாத்தீங்கன்னா 40 நடந்து முடிந்த நாடாளுமன்ற பொது தேர்தலில் 40 தொகுதிகளில் 7 தொகுதியில் என் சொந்தங்கள் வன்னியர் சொந்தங்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். அவர்கள் அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி எம்பியாக அண்ணன் ஜெகத் ரட்சகன் வெற்றி பெற்றிருக்கார். வன்னியர் சொந்தமாகிய ஜெகத் ரட்சகன் வெற்றி பெற்றிருக்கார். அதே போல் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் விஷ்ணு பிரசாத் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கார். தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில் ஏ மணி அவர்கள் வெற்றி பெற்றிருக்கார். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் எம் சுதா அவர்கள் வெற்றி பெற்றிருக்கார். ஆரணி சட்டமன்ற தொகுதியில் தரணிவேந்தன் வெற்றி பெற்றிருக்கார். சேலம் தொகுதியில் செல்வ கணபதி வெற்றி பெற்றிருக்கார். அடுத்தபடியாக 7வது தொகுதியில் வேலூர் தொகுதியில் கதிர் ஆனந்த் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கார். இவர்கள் ஏழ்வரும் எம் இனத்தை வன்னியர் இனத்தை சார்ந்தவர்கள். ஆகையால் அவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்கள் என்று நான் பார்க்கவில்லை. வன்னியர் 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 இனத்தை சார்ந்தவர்களாக நான் பார்க்கிறேன். வன்னியர் இனத்திலிருந்து வெற்றி பெற்ற அந்த ஏழ்வருக்கும் வன்னியர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் வாழ்த்து தெரிவித்து போஸ்டர் அடித்து தமிழகம் முழுவதும் ஒட்டப்பட்டுள்ளது. அந்த போஸ்டரை நீங்கள் பார்க்கலாம்.
சார், உங்களோட வன்னியர் விடுதலை இயக்கம் தமிழ்நாடு முழுவதும் நிர்வாகி இருக்காங்க. உங்களை தொடர்பு கொள்ளணும்னா எப்படி சார்?
சார், இப்போ வன்னியர் விடுதலை இயக்கத்தில் உறுப்பினராக இணைய எளிமையாக்கும் விதமாக இணையதளம் வாயிலாக QR code scan பண்ணி இணையலாம், அல்லது வன்னியர் விடுதலை இயக்கம் .in என்ற வெப்சைட் மூலமாக வன்னியர் விடுதலை இயக்கத்தில் உறுப்பினராக இணையலாம். மேலும் வன்னியர் விடுதலை இயக்கத்தில் இணைந்து பொறுப்பேற்று செயலாற்ற விருப்பம் உள்ளவர்கள் என்னுடைய எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் விரும்பும் பொறுப்பினை கேட்டு செயல்படலாம். சங்கத்தை வளர்ப்பதுடன் நீங்களும் சேர்ந்து வளரலாம். வன்னியர் விடுதலை இயக்கம் எந்த கட்சியும் சாராதது. நீங்கள் எந்த கட்சியில் அங்கமாக இருந்தாலும் சரி, வன்னியர் விடுதலை இயக்கம் என்ற சங்கத்திலும் நீங்கள் அங்கமாக இருக்கலாம். நம்முடைய சமுதாய வன்னியர் சமுதாய மக்களின் நலனுக்காகவும் பாதுகாப்பிற்காகவும் உரிமைக்காகவும் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். இன்றே வன்னியர் விடுதலை இயக்கத்தில் இணைய வேண்டும் என வன்னியர் விடுதலை இயக்கத்தின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.